நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். பிறப்பிலேயே அதிக அதிர்ஷ்டத்தோடு பிறக்கக்கூடிய மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் 12 ராசிகளை பற்றின இன்ட்ரெஸ்டான விஷயங்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிக்காரர்களுமே அதிர்ஷ்டமான ராசிக்காரர்களாம். ஆனால் அந்த அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு வயசில் வரும். ஒரு சிலருக்கு 12 வயசுக்கு மேலே வரும், ஒரு சிலருக்கு 24 வயசுக்கு மேலே வரும். அந்த அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது அவங்களோட சுய ஜாதகத்தில் கிரக நிலையை பார்த்தா தெரியும். ஆனால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள் தான். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தாங்க எங்கள் வீட்டில் ரொம்பவே நல்லா இருக்கும், இப்போ தாங்க கொஞ்சம் வசதியாக இருக்கும், வாடகை வீட்டில் தாங்க இருந்தோம், இப்போ தாங்க சொந்த வீட்டுக்கே வந்திருக்கோம், இந்த குழந்தை பிறந்த யோகம் தான் எங்கள் வாழ்க்கையே ரொம்ப சந்தோஷமாக மாறுச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க குடும்பத்துலேயும் ஒரு குழந்தைகள் இருக்கத்தான் செய்கிறாங்க. அந்த குழந்தைகளோட ஜாதகத்தையோ இல்லை அந்த குழந்தைகளோட ராசிகளை பார்த்தீங்கன்னா முக்காவாசி ராசிகள் இந்த மூன்று ராசிகளில் அடங்கும். அதில் முதல் ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசிக்காரர்கள். 12 ராசிகளில் முதன்மை ராசியாக வகிக்கக்கூடிய மேஷ ராசிக்காரர்களுக்கு தசாபுத்தி அப்படிங்கிறது 23 வயது வரை அவங்களுக்கு ரொம்பவே அற்புதமான காலமாகவே இருக்கும். அதனால அவங்க பிறந்த வீட்டில் கண்டிப்பாக அதிர்ஷ்ட மலை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். இந்த மேஷ ராசிக்காரர்கள் குழந்தை உள்ளம் கொண்டவர்கள், அதிகமாக அன்பை செலுத்துவாங்க. இந்த மேச ராசிக்காரர்கள்ட்ட மட்டும் ஏதாவது கொஞ்சமாக நம்ம அன்பு செலுத்தினாலே போதும், அதை வந்து 100 மடங்கு அதிகமாக நமக்கு திருப்பி தரக்கூடியவர்கள் தான் இந்த மேச ராசிக்காரர்கள். அதே சமயம் என்னங்க விளையாட்டாக இருக்காங்க, அன்புத்தனமாக இருக்காங்க அப்படின்னு நினச்சோம்னா தலைமை பண்பை ஏற்கக்கூடிய அதிக பேருக்கு முன் உதாரணமாக வாழக்கூடியவர்களும் இந்த மேஷ ராசிக்காரர்கள் தான். இந்த மேச ராசிக்காரர்கள் பிறந்த வீட்டில் அது பெண் குழந்தையா இருக்கட்டும், ஆண் குழந்தையா இருக்கட்டும், இல்லை மேச லக்கணமாக இருக்கட்டும், இந்த குணங்கள் அத்தனையும் இந்த மூன்று பேருக்குமே பொருந்தும். அப்பேற்பட்டவர்கள் உங்கள் வீட்டில் மேஷ ராசிக்காரர்கள் இருக்காங்க, அவங்க பிறந்ததுலேருந்து உங்களுக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் நடந்தது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ இரண்டாவது ராசிக்காரர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் பிறக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்ப ஒற்றுமை அடையும். நீங்கள் இதற்கு முன்னாடி அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி குடும்பத்தில் பல சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அந்த குழந்தை பிறந்த பிறகு குடும்பம் ஒற்றுமையாகும், குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ராசி தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அதே போல சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் இருக்காங்க அப்படின்னா அவங்க சொல்றதை தான் மற்றவங்க கேட்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அவர்கள் சொல்வதை மற்றவர்கள் கேட்கும்போது கண்டிப்பாக அவங்க குடும்பம் மேன்மை நிலைக்கு தான் செல்லும். அப்பேற்பட்டவர்கள் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்கள். இதுவுமே சிம்ம ராசி, சிம்ம லக்கணம், சிம்ம ராசி ஆண்கள், சிம்ம ராசி பெண்கள் அனைவருக்குமே பொருந்தக்கூடிய ஒன்று தான். சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க முன் கோபத்தால ஒரு சில விஷயங்களை தவற விட்டுருவாங்க. அதை மட்டும் அந்த கோபத்தில் நிதானம் இருக்கும்போது கண்டிப்பாக அவங்க வாழ்க்கை ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். மூன்றாவது ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களா அப்படின்னு யோசிப்பாங்க. ஏன்னா கன்னி ராசிக்காரர்கள் பார்க்கறதுக்கு அந்த அளவுக்கு செல்வந்தராக இருக்க மாட்டாங்க. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு வாழணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கை இருக்கும். சுகபோக வாழ்க்கையை அனுபவிக்க கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்கள் தன்னுடைய சம்பாதித்த காலத்திலையுமே தனக்கு என்ன தேவை, தான் எப்படி அடுத்த நிலைக்கு அடையலாம், தன்னை பற்றி அதிகமாக யோசிக்க கூடியவர்கள் தான் இந்த கன்னி ராசிக்காரர்கள். இந்த கன்னி ராசிக்காரர்கள் ஒரு வீட்டில் பிறந்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு என்னெல்லாம் தேவை, அந்த குழந்தை எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றதோ அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க. ஒரு சில கன்னி ராசிக்காரர்களுக்கு தசாபுத்தி அந்த அளவுக்கு சிறப்பானதாக இருக்காது. அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா 13 வயது வரை அவர்கள் படிப்பில் ஒரு மந்தத்தன்மை அப்படிங்கிறது இருக்க தான் செய்யும். அந்த 13 வயதை தாண்டிய பிறகு அவர்கள் படிப்பு ரொம்பவே மேன்மையடையும். அவர்களோட வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் அப்படின்னோடனே ஒரு சிலர் எதிர்பார்க்கறது அப்படின்னா நாங்கள் லட்சாதிபதி ஆயிடுவோமா, கோடீஸ்வரங்களாயிருவோமா அப்படின்னு கேட்பாங்க. அது அனைத்துமே கிடையாது. நாங்கள் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டவங்க. இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் சாப்பாடுக்கு எங்கள் வீட்டில் கஷ்டமே இல்லைங்க. உங்களோட வாழ்க்கை தரத்தில் ஒரு 2 படிகள் முன்னேற்றம் கொடுக்கறது இந்த ராசி குழந்தைகள். கண்டிப்பாக இந்த ராசி குழந்தைகள் உங்கள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரம் நல்ல நேரம், இது உங்கள் வாழ்க்கைக்கான நல்ல நேரம். நன்றி, வணக்கம்.